வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலிய பிரதமரை கைது செய்ய உத்தரவிடுவேன், அமெரிக்காவிலிருந்து அதிரடி அறிவிப்பு. நேபாளத்தில் தளர்த்தப்பட்ட ஊரடங்கு உத்தரவு. ஏமன் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நேட்டோ நாடுகள் நிறுத்த வேண்டும், ட்ரம்ப் தெரிவிப்பு. மியான்மர் பாடசாலை மீது இராணுவம் தாக்குதல், 19 மாணவர்கள் உயிரிழப்பு. நேபாளத்தில் போராட்ட நீதித்துறை ஆவணங்கள் சேதம். கனடிய தயாரிப்பு என்ற போர்வையில் விற்கப்படும் வெளிநாட்டு பொருட்கள். குடியேற்றத்துக்கு எதிராக லண்டனில் மிக பெரும் போராட்டம். ஸ்பெயின் மதுபான விடுதியில் வெடி விபத்து, 25 பேர் படுகாயம். இலங்கை தொடர்பான முக்கிய வரைவு தீர்மானம் 2 வாரங்களுக்குள் ஜெனீவாவில். தொடர்பான விரிவான செய்திகள். இஸ்ரேலிய பிரதமர் நியூயார்க் நகரத்துக்கு வந்தால் கைது செய்ய உத்தரவிடுவேன் என நியூயார்க் மேஜர் தேர்தலில் போட்டியிடும் ஷோகரான் மம்தானி தெரிவித்துள்ளமை பேசும் பொருளாக மாறியுள்ளது. நெதன்யாகு ஒரு போர்க்குற்றவாளி என்றும் காசா பகுதியில் இனப்படுகொலை செய்து கொண்டே இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் ஒன்றிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நவம்பர் 4ஆம் தேதி நியூயார்க் நகரில் மேஜர் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் மம்தானிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவுக்கு சென்றிருந்த போது அவர் மீது சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எனினும் அவருக்கு எதிரான எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அந்த வகையில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு நகரத்துக்குள் கால் வைத்தால் அவரை கைது செய்ய நியூயார்க் காவல்துறைக்கு உத்தரவிடுவேன் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் நெதன்யாகுவை கைது செய்ய உத்தரவிட உள்ளதாகவும் மம்தானி தெரிவித்துள்ள கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சமூக ஊடக தடை மற்றும் அரசாங்க ஊழலுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட பாரிய போராட்டங்களுக்கு பிறகு நேபாள அரசாங்கம் நேற்று நாட்டில் விதிக்கப்பட்ட ஊரடங்கு உத்தரவை நீக்கியுள்ளது. இதன்படி தலைநகர் காத்மண்டு உள்ளிட்ட பகுதிகளில் கடைகள் மற்றும் வணிக வளாகங்கள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேபாளத்தின் முன்னாள் தலைமை நீதியரசர் சுசீலா கார்கி இடைக்கால அரசாங்கத்தின் பிரதமராக நியமிக்கப்பட்டதைத் தொடர்ந்து நிலைமை வழமைக்கு திரும்பி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஏமனில் உள்ள கவுதி அமைப்பினர்களின் குடியிருப்புகளை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் வான் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஏமன் தலைநகர் சனாவில் உள்ள கவுதி அமைப்பினர்களின் வீடுகள் இடிந்து தரைமட்டமாக்கப்பட்டுள்ளதோடு மேலும் இராணுவ தலைமையகம் போன்றவையும் சேதமடைந்துள்ளன. இதனால் ஏற்பட்ட உயிர் சேதம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அதே சமயம் கடந்த 10ஆம் தேதி ஏமனில் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் 11 பெண்கள் உட்பட 46 பேர் பலியானதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்குவதை நேட்டோ நாடுகள் அனைத்தும் நிறுத்த வேண்டும். இதன் மூலமாக ரஷ்யா Ukraine போரை நிறுத்த முடியும் என்று நம்புகிறேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான சமூக ஊடக பக்கத்தில் ட்ரம்ப் வெளியிட்ட பதிவில், நேட்டோ கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கும் சில நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவது அதிர்ச்சி அளிக்கிறது. போரை நிறுத்த ரஷ்யாவிடம் மேற்கொள்ளும் பேச்சுவார்த்தையை இது பலவீனமடைய செய்கிறது. சீனா இந்தியாவுக்கு அடுத்தபடியாக ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெய் வாங்கும் மூன்றாவது பெரிய நாடாக நேட்டோ உறுப்பு நாடு துருக்கி உள்ளது. ஹங்கேரி, ஸ்லோவேகியா மற்றும் போன்ற பிற நேட்டோ உறுப்பு நாடுகளும் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை வாங்கி வருகின்றன. ரஷ்யா Ukraine போரை நிறுத்த வேண்டுமெனில் அனைத்து நேட்டோ நாடுகளும் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதோடு ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து எண்ணெய் வாங்கி வரும் சீனா மீது 50 முதல் 100% வரியை விதிக்க வேண்டும். ரஷ்யா மீது வலுவான கட்டுப்பாட்டையும் பிடியையும் சீனா கொண்டுள்ளது. எனவே அதிக வரியை விதிப்பதன் மூலமாக அந்த பிடியை உடைக்க முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். மியான்மரின் மேற்கு ரக்கைன் மாநிலத்தில் உள்ள பாடசாலையொன்றின் மீது இராணுவத்தினரால் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் 19 மாணவர்கள் கொல்லப்பட்டதாகவும் 22 பேர் படுகாயமடைந்ததாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அராகன் இராணுவத்தினருக்கும் மியான்மர் அரசு இராணுவத்தினருக்கும் இடையே இடம்பெற்ற சண்டையிலேயே இந்த தாக்குதல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அராகன் இராணுவம் வெளியிட்ட அறிக்கையின்படி இறந்த மாணவர்கள் 15 முதல் 21 வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் இந்த தாக்குதலை நாட்டின் ஆளும் இராணுவ ஆட்சிக்குழு நடத்தியது என்றும் அராகன் இராணுவம் குற்றம் சாட்டியுள்ளது. இதேவேளை அப்பாவி மாணவர்களை இழந்து தவிக்கும் குடும்பத்தினருக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக அராகன் இராணுவம் கூறியுள்ளது. இந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்துள்ள ஐநா சபையின் குழந்தைகள் நிறுவனமான யுனிசெப் இது ஒரு கொடூர தாக்குதல் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நேபாளத்தில் இளைஞர்கள் மேற்கொண்ட போராட்டத்தில் நீதித்துறை சார்ந்த முக்கிய வரலாற்று ஆவணங்கள் பெரும்பாலானவை சேதமடைந்ததாக நாட்டு உயர் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து நேபாள உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பிரகாஷ் மான் சிங் ரவுத் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், இளைஞர்கள் போராட்டத்தின் போது உயர் நீதிமன்ற கட்டடங்கள் மற்றும் நீதித்துறை சார்ந்த வரலாற்று ஆவணங்கள் பெருமளவில் சேதமடைந்தன. இருப்பினும் நீதியை நிலைநாட்டுவதற்கான பணிகளை உயர் நீதிமன்றம் மேற்கொண்டு வருகிறது. விரைவில் நீதித்துறையை செயல்பாட்டுக்கு கொண்டுவர உறுதி பூண்டுள்ளோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடிய தயாரிப்புகள் என்ற போர்வையில் வெளிநாட்டு உற்பத்திகள் விற்பனை செய்யப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைக்கு எதிராக மோன்ட்ரியாலில் வசிக்கும் ஒருவரும் முன்னணி மளிகை சங்கிலிகளுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ளார். புரோவிகோ, மெட்ரோ, சோபிஸ், வால்மார்ட் மற்றும் ஜெயன் டைக்ரே ஆகிய நிறுவனங்கள் வழக்கில் பெயரிடப்பட்டுள்ளன. இது பொய் விளம்பரத்தின் அடிப்படை உதாரணம் என குறித்த நபரின் சார்பில் நீதிமன்றில் முன்னிலையாகும் சட்டத்தரணிகளில் ஒருவரான ஜோயி சூக்ரான் தெரிவித்திருக்கின்றார். மத்திய லண்டன் சனிக்கிழமை அன்று அண்மைய பிரித்தானிய வரலாற்றின் மிகப்பெரிய வலதுசாரி ஆர்ப்பாட்டங்களில் ஒன்றை கண்டுள்ளது. குடியேற்ற எதிர்ப்பு ஆர்வலர் டோமி ரொபின்சனின் பதாகையின் கீழ் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட போராட்டக்காரர்கள் அணிவகுத்து சென்றனர். ஆர்ப்பாட்டக்காரர்களின் போது பல அதிகாரிகள் தாக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். போராட்டத்தின் வான்வழி காட்சியில் மத்திய லண்டன் வீதிகளின் சில கிலோமீட்டர்கள் போராட்டக்காரர்களால் நிரம்பி வழிவதை காட்டியுள்ளது. இது அதிகாரிகளால் எண்ணிக்கையை குறைத்து மதிப்பிட்டிருக்கலாம் என்பதை குறிக்கின்றது. நடந்து வரும் ஆர்ப்பாட்டங்களுக்கு மத்தியில் 26 அதிகாரிகள் காயமடைந்ததாகவும் அதில் 4 பேர் படுகாயமடைந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதற்கு பதிலளிக்கும் விதமாக மேலதிக படைகள் வரவழைக்கப்பட்டும் அதிகாரிகள் பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்திருந்தனர் என்றும் மற்றும் சட்ட ஒழுங்கை மீட்டெடுக்க உதவும் வகையில் பொருத்தப்பட்ட பிரிவுகளின் ஆதரவுடன் செயல்பட்டனர். ஆரம்பகட்ட தகவலின்படி மொத்தமாக 25 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயின் தலைநகர் மாட்ரிட்டில் அமைந்துள்ள ஒரு மதுபான விடுதியில் சனிக்கிழமை ஏற்பட்ட வெடி விபத்தில் 25 பேர் படுகாயமடைந்தனர். அவர்களில் 3 பேர் படுகாயமடைந்தனர் என்று ஸ்பெயின் அதிகாரிகள் தெரிவித்தனர். வெடி விபத்தை அடுத்த தீயணைப்பு வாகனங்கள், ஆம்புலன்ஸ் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் விரைந்து மீட்புப் பணிகளை முன்னெடுத்தனர். எரிவாயு சிலிண்டர் கசிவு காரணமாக இந்த அனர்த்தம் ஏற்பட்டிருக்கலாம் என்று ஸ்பானிஷ் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மீட்புப் பணிகளுக்கு உதவ மோப்ப நாய்கள் மற்றும் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் இடிபாடுகளுக்குள் எவரும் சிக்கியிருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். வெடி விபத்துக்கான உண்மையான காரணத்தை கண்டறிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இலங்கை அடுத்த 2 ஆண்டுகளுக்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் மேற்பார்வையின் கீழ் இருக்கும் வகையில் வரைவு தீர்மானம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இதன்படி மனித உரிமைகள் பேரவையின் அதிகாரத்தை நீட்டிக்கும் வரைவு தீர்மானம் அடுத்த 2 வாரங்களுக்குள் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் குறித்த முன்னேற்றம் தொடர்பில் அடுத்த விரிவான அறிக்கை 2027ஆம் ஆண்டு செப்டம்பரில் முன்வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்துக்கு இலங்கை தொடர்பான முக்கிய குழு உறுப்பு நாடுகளான ஐக்கிய ராச்சியம், கனடா, மலாவி, மொண்டினீக்ரோ மற்றும் வடக்கு மெசிடோனியா ஆகிய நாடுகள் ஆதரவை வழங்க உள்ளன. இதன்படி இலங்கைக்கான பொறுப்புக்கூறலுக்கான கால அவகாசமும் நீடிக்கப்பட உள்ளது. இந்த திட்டம் இலங்கையில் மனித உரிமைகள் அல்லது சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கடுமையான மீறல்களுக்கான எதிர்கால பொறுப்புக்கூறல் செயல்முறைகளுக்கான சாத்தியமான உத்திகளை உருவாக்குவதற்கு உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.